Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at VCare. 5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 HOURS வெற்றி நடை போடுகிறது. உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
நமக்கு வந்து ஒரு பெண், நடுத்தர வயது பெண், நடுத்தரம்னு சொல்ல முடியாது, ஒரு 50 வயசு பெண்மணி வந்தாங்க. ஹஸ்பண்ட் அவங்களோட ஆக்டிவிட்டீஸு சரியாக இல்லை. அவருக்கு வந்து எப்படின்னா ஒரு மனநோய் மாதிரியும் இருக்காம். யாரை பார்த்தாலும் அவங்களோட இருக்கணும். அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியல எங்களுக்கு. அவருக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி இருக்கிறதுனால ஏதாவது லேடிஸோட ஒரு கான்டாக்ட் ஆகி போச்சோ. இன்னும் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, கிளாஸில் கொண்டாந்து விட்டுருவாங்க. விட்டுட்டு ஒரு வண்டி காணாமல் போயிடும். இந்த ஒரு வண்டியில் ரெண்டு பேரும் போயிடுவாங்க. அதான் இவருக்கு யார் பார்த்தாலும் அவங்கள பிடிக்குதுல்ல.
Okay okay, I get it.
அதான் எப்படி எப்படி இவங்க ரிலேஷன்ஷிப்பில் போவாங்கன்னா, என் ஹஸ்பண்ட் என்னை ரொம்ப திட்டுவார். நீங்கள் வந்து ஒரு கோச்சிங் கிளாஸில் கூப்பிட்டுட்டு நீங்கள் 1.5 மணி நேரம் எதுக்கு நீங்கள் உட்காரணும்? ஒரு 50 வயசு ஆயிடுச்சு, 60 வயசுன்னா விட முடியல. 70 வயசில் கூட இந்த மாதிரிலாம் நடக்குது.
ஆனா அதுவுமே பாசிபிளா இருக்கே.
பாசிபிள். இப்போ என்னென்னா, இவங்க வந்து எந்த தப்பு வேணாலும் பண்ணிக்கலாம். மேரிடு விமனோட எந்த தப்பு வேணாலும் இவங்க பண்ணிக்கலாம். இன்னொரு கேட்டகரி ஒன்று இருக்குது. ஒரு மேல் வருவாங்க, ஃபீமேல் வருவாங்க, யாராவது மாறி மாறி தானே வந்துடுறாங்க. இப்போல்லாம் வந்து பகிர்தல் தானே வேலை எல்லாமே. அப்போது பார்த்தீங்கன்னா இவங்க உட்காந்து பேரண்ட்ஸ்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களே பேர் பேராக ஆயிடுவாங்க. என்ன கல்யாணம் ஆகி ஃபேமிலி இருக்குல்லங்க. ஓகே.
இப்போ என்ன ஸ்டோரி மேம்? இப்போ என்ன கேஸ் நீங்க?
நமக்கு வந்து ஒரு பெண், நடுத்தர வயது பெண், நடுத்தரம்னு சொல்ல முடியாது, ஒரு 50 வயசு பெண்மணி வந்தாங்க. வந்துட்டு எங்கள் ஹஸ்பண்டு அவங்களோட ஆக்டிவிட்டீஸு சரியாக இல்லை. அவருக்கு வந்து எப்படின்னா ஒரு மனநோய் மாதிரியும் இருக்காம். அவர் வந்து யாரை பார்த்தாலும் அவங்களோட இருக்கணும்
ஓகே, பார்க்குறவங்க கூடலாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட்.
அப்படிங்கிறது, அதாவது அவங்கள ரொம்ப பிடிச்சி போயிடும் அவங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு நோய் அவங்களுக்கு அது இருக்குது. ஆனால் அவர் என்னமோ பண்ணுறாரு, எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ எங்களால் அவரை கண்ட்ரோலும் பண்ண முடியல. என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவங்களுடைய பொண்ணு வந்து கிளாஸ்க்கு போகிறாங்க, கோச்சிங் கிளாஸஸ்லாம் போகிறாங்க. அதுக்கு வந்து பொண்ணை கொண்டு போய் விடுறதுக்கு இவர் போகிறாரு. இதுதான் அவங்க வெளியில் போகிற ஆக்டிவிட்டீஸாக எனக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயம்.
அப்போது நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணுறோம். ஃபாலோ பண்ணிவிட்டு போகும்போது அவர் கோச்சிங் கிளாஸ் போகிறாரு, பொண்ணை விடுறாரு, திரும்ப கூட்டிகிட்டு வந்துடுறாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இவரை நாங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும்போது அந்த கோச் இருக்கார் இல்லையா, அந்த கோச்சுக்கு வந்து நியர்லி 60 இயர்ஸ்.
கோச் வந்து பொண்ணு.
மேலு.
Male coach.
ஆமாம். அதான் இவருக்கு யார் பார்த்தாலும் அவங்கள பிடிக்குதுல்ல.
Okay. Okay, I get it.
<laughs>
Okay, புரியுது மேம், புரியுது. ஓகே. கோச் வந்து மேல். 60 வயசு மேலா?
மேலு. ஆமாம். இவரும் வந்து இவருக்கு 56 57. அவரோட போய் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. இவர் தான் பார்க்குற எல்லாரையும் இவருக்கு பிடிக்குது இல்ல.
ஓகே. புரியுது.
இது புரியாம தான் அவர் போறாரு, வராரு, எங்கே போறாருன்னு தெரியல, மணிக்கணக்காக இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. எங்களுக்கு அவருக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி இருக்கிறதுனால ஏதாவது லேடிஸோட ஒரு கான்டாக்ட் ஆகி போச்சோ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பயந்து தான் நம்மக்கிட்ட வந்து அவங்க கேஸ் கொடுத்தாங்க. பட் இது வேற விதமாக மாறி போச்சு.
Because initial stages coach தானே, நம்மளும் அப்படித்தானே நினைச்சுப்போம்.
ஆமாம்,
கோச் அவங்க கிட்ட ஏதோ பேசிட்டு இருப்பாங்க.
நாங்கள் அப்படிதான் நாங்களும் நினச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தா அது வேற மாதிரி ஆகி போயிடுச்சு.
பயங்கரமா வேற மாதிரி ஆயிடுச்சு.
பயங்கரமாக. நான் நிறைய கேசஸ் பண்ணியிருக்கேன். எப்படின்னா, இந்த சின்ன சின்ன குழந்தைங்களெல்லாம் கொண்டு போய் கோச்சிங் கிளாஸ் விட்டுட்டு அங்கேயே உட்காந்துருப்பாங்க. அப்போ அந்த கோச்சோட நல்லா கான்டாக்ட் ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா
பட் அவங்க ஆப்போசிட் செக்ஸா தானே இருந்திருப்பாங்க.
செக்ஸாக இருப்பாங்க. பட் என்ன கல்யாணம் ஆகி ஃபேமிலி இருக்குல்லங்க. <laughs> அப்போது பார்த்தீங்கன்னா இது நிறைய நடக்கும். அதாவது அது ஒரு மாதிரி ஒன்று போகும். இன்னொரு கேட்டகரி ஒன்று இருக்குது. ஒரு மேல் வருவாங்க, ஃபீமேல் வருவாங்க, யாராவது மாறி மாறி தானே வந்துடுறாங்க. இப்போல்லாம் வந்து பகிர்தல் தானே வேலை எல்லாமே. அப்போது பார்த்தீங்கன்னா இவங்க உட்காந்து பேரண்ட்ஸ்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களே பேர் பேராக ஆயிடுவாங்க. வேறு வேறு பேரண்ட்ஸ் பேர் பேராக மாறிடுவாங்க.
வேற அவங்களே அங்க வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணி அப்படியே அத வந்து கன்டின்யூ பண்ணிடுறது.
பில்ட் பண்ணி. ஆமாம். அது வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, கிளாஸில் கொண்டாந்து விட்டுருவாங்க. விட்டுட்டு ஒரு வண்டி காணாமல் போயிடும். இந்த ஒரு வண்டியில் 2 பேரும் போயிடுவாங்க. வரும்போது 2 வண்டி வருவாங்க ட்ராப்பிங்கு. அப்புறம் ஒரு வண்டி வந்து காணாமல் போயிடும்.
போறப்போ ஒரு வண்டியில.
திரும்ப கிளாஸ் முடிகிற நேரத்துக்கு அந்த இன்னொரு வண்டி வரும். ஆஸ் யூஷுவல் 2 பேரும் பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற ட்ரெண்டு. இதில் வந்து இது வித்தியாசமாக மாறிடுச்சு. அவருக்கு ஒரு மனநோய் இருக்கிறதுனால அவர் இப்படி ஒரு அவங்க அந்த அம்மாவுக்கு அதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்ன, நல்ல வேளை இந்த பொண்ணியோ.
அது ஒரு அவங்களுக்கு அது ஒரு பொண்ணு இல்ல அப்படிங்கிற ஒரு மன திருப்தி.
<laughs>
ஆனா இங்க வேற மாதிரி போயிட்டு இருக்கிறது வந்து அவங்க ரியலைஸ் அப்ப பண்ணல.
ஆமா. போயிட்டுருக்கு. ஆமா. பட் என்னால ஏஜ் ஆயிடுச்சுல்ல. அதனால அது அந்த அம்மாவுக்கு நம்ம நெனச்சது வந்து
ஒரு பொண்ணு அது அங்க இல்ல அப்படிங்கிறது.
இல்ல அப்படிங்கும்போது she was very happy. So இதுக்கு குடுத்துட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் அவங்க ஆஸ் யூசுவல் அவங்க டாக்டர் கிட்ட போய்க்கிட்டு தானே இருக்காங்க. அப்புறம் அவங்க போய் ஏதாவது அவங்களுக்கு மெடிசன் குடுக்கலாம்.
அது ஒரு நோய். நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால எல்லாரும் அத நோயின்னு சொல்லிட்டுலாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது. அடி குடுக்கணும்.
இப்ப எல்லாருமே சொல்லிடுவாங்க.
<laughs>
அது நாங்க கொஞ்சம் சைக்காலஜிக்கலா எனக்கு வந்து இருக்குங்க அப்படின்ருவாங்க.
இல்ல, இது உண்மையிலே வந்து எல்லாமே எங்கேயாவது ஒரு ஒரு தப்பு பண்றாங்கன்னா, நான் தப்பு பண்றேன்லாம் யாரும் ஒத்துக்கிறது இல்ல. எஸ்கேப் ஆகறதுக்கு ட்ரை பண்றதுக்கு என் ஒய்ஃப் அதான் எப்படி எப்படி இவங்க ரிலேஷன்ஷிப்ல போவாங்கன்னா, என் ஹஸ்பண்ட் என்ன ரொம்ப திட்டுவாரு. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னை வந்து எனக்கு உடம்பு சரியில்லன்னா கூட டாக்டர்ட்ட கூட்டிட்டு போமாட்டாங்க. மாத்திரை வாங்கி தர மாட்டாங்க. அப்படின்னு அவங்க மேல ஒரு இது சொல்லும் சிம்பத்தி.
சிம்பத்தி கோட்டா.
இது மென்னும் என்ன பண்ணுவாங்க, நான் வந்து என் ஒய்ஃப்க்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல. நர்வஸ் ப்ராப்ளம். என்னால அவளோட சந்தோஷமாவே இருக்க முடியல. அப்படின்னு சொல்லி இவங்க ஒண்ணு. ஆனா அது நல்லா தான் இருக்கும் அங்க வீட்ல பார்த்தீங்கன்னா.
ஒரு பக்கம் வந்து சிம்பத்தி, இன்னொரு பக்கம் அன்சாட்டிஸ்ஃபைட் லைஃப் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ஆமா. இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்ல மக்கள் வந்து தேவையில்லாம போய்க்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுங்களா? நான்லாம் சொல்லுவேன். இந்த மாரி ஆளுங்களெல்லாம் கொண்டு போய் சும்மா வெட்டியா உட்காந்து கத அடிச்சிட்டு இருக்கவங்கலாம் கொண்டு போய் வயல்ல போய் கொஞ்ச நேரம் வேல பண்ண விட்டோம்னு வச்சுக்கோங்க. நார்மல் ஆயிருவாங்க. <laughs>
அவங்களே வந்து சரி வேலை இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ
ஏன்னா வேலை இல்ல. உண்மையிலே அதுதான். இப்ப நீங்க வந்து ஒரு கோச்சிங் கிளாஸ்ல கூப்பிட்டுட்டு நீங்க 1 1/2 மணி நேரம் எதுக்கு நீங்க உட்காரணும்?
ஆமா. விட்டுட்டு நீங்க உங்க வேலைய பார்த்துட்டு.
வேலைய பார்க்கலாம். நீங்க உட்கார்றீங்கன்னா you don't have work. அன்னைக்கெல்லாம் ஹார்ட் வொர்க். மாவாட்டணும், அம்மியில அரைக்கணும், சமையல் செய்யணும். இன்னைக்கெல்லாம் சமையல் இல்ல. ஸ்விக்கி தான் வருது வீட்டுக்கு. அப்போ there is heart வொர்க்கே கிடையாது. இப்ப நான் வந்து ரொம்ப சீரியஸா என்ன வந்து எல்லாருமே கேட்பாங்க. எதுக்கு நீங்க இவ்ளோ ஹார்ட் வொர்க் பண்றீங்கன்னு கேட்பாங்க. எனக்கு வந்து எங்க வீட்டு கோதும மாவு நான் தான் அரைக்கணும். எங் மிளகா தூளு, சாம்பார் தூள், சிக்கன் தூள் எதுவா இருந்தாலும் I have to do make it at home. அப்பதான் எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். இன்னும் கேட்க போனீங்கன்னா, ஆர்கானிக்கா ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் தோட்டத்த வாங்கி தோட்டத்துலயும் வேல பார்க்குறேன். அப்ப கேட்பாங்க என்ன, "உங்களுக்கு என்ன நீங்க ஏன் நெல் நாத்து நடுறீங்க? நீங்க ஏன் போய் செடி நீங்க பார்க்கணும்னு நெனைக்கிறீங்க?" இந்த மாதிரி எனக்கு வந்து I am satisfied with that. அப்ப இந்த நேரம்லாம் இல்லன்னா இன்னைக்கு இன்னும் ஃப்ரீயா இருக்கும். நீங்க கேட்கிற நேரம் உங்களுக்கு இன்டர்வியூ குடுக்கலாம். நான் ஜாலியா சுத்தலாம். நான் பார்லர் போலாம்.
பட் கீப்பிங் அஸ் என்கேஜ்ட் வந்து நம்மளையுமே ஒரு பீஸா வச்சுக்கும்ல.
ம். ஆமா.
நம்மள கொஞ்சம் காமா, அமைதியா வச்சுக்கும்.
அதுவும் கார்டனிங் எனக்கு வந்து பயங்கர ரிலாக்சேஷன்.
ஒரு தெரப்பி, பயங்கரமான தெரப்பி அது.
ஆமா. நான் மொட்டை மாடியிலயும் வச்சிருக்கேன். எங்க ஃபார்மும் இருக்கு. அங்க we have ducks, hens, puppies, மாடு எல்லாமே இருக்கு. கன்னுக்குட்டி எல்லாமே இருக்கு. ஸோ எனக்கு அங்கேருந்து அங்க போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சுத்தமா ஜாலியா போய் உட்காந்துட்டு அதுங்களோட இப்போ ஆஃப்கோர்ஸ் எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்கனால ரொம்ப வேலைலாம் செய்ய முடியறதில்ல. அங்க ஆளுங்கெல்லாம் பார்த்துக்கிறாங்க. நான் போய் இதுங்களோடலாம் விளையாடிட்டு, தோட்டத்துக்கு நடுவுல போய் உட்காந்துருந்துட்டு கொஞ்ச நேரம், அந்த செடிகளுக்கு நடுவுல உட்காந்துட்டு. ஆனா நான் எப்பயாவது தானே போகிறேன், அங்கேயே இருக்கிறாங்கல்ல. அம்மா கொய்யாக்காய் காய்ச்சிருக்காம்மா, இருங்க மேடம் போய் பார்க்குறேன்னுவாங்க. எனக்கு தெரியும் அங்கே காய் இருக்கும்னு. லெமன் இருக்கான்னா, இருங்க மேடம் போய் பார்க்குறேன். ஏ அந்த மரத்தில் இருக்கும் போய் பறி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. எப்படி உங்களுக்கு தெரியும்? Because எனக்கு அதோட உள்ள பற்றுதல். ஏன்னா எனக்கு அந்த செடியில் இது இருக்கும். நான் இங்கேருந்தே சொல்லுவேன். நான் சர்ஜரி ஆகி யூட்ரஸ் சர்ஜரி ஆகி வீட்டில் இருக்கும்போது நான் சொல்லுவேன், இந்த தேங்காய் மரத்தில் தேங்காய் முத்திருக்கும், அதை பறிங்க, சப்போட்டா காய் பெருசாக இருக்கும் அப்படின்னு நான் ஒன்று ஒன்றா எப்படி மேடம் உங்களுக்கு அது தெரியும்னா, நீ அதை பாசமாக பார்த்தனா கண்டிப்பாக உனக்கும் தெரியும்.
நமக்கு அதோட ஒரு தெரிஞ்சிரும். இந்த சீசன் இது ஆகுது.
ஆமாம்,
இப்போ இந்த இவ்ளோ மாசம் ஆயிடுச்சு இந்த மாதிரி இருக்கும். So coming back to case ma'am. So நீங்க அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி பையன் ஒரு ஆண் கூட தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க நிம்மதி அடைஞ்சாங்க. ஆனா அதோட ரியாலிட்டி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா?
ரியாலிட்டி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களான்னா, அதாவது அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு வந்து அது ஒரு இது, but relief since they is under treatment, அதை அவங்க போய் அவங்க டாக்டர் கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவங்க அது ஏன்னா அது ட்ரீட் பண்ணியிருக்கணும். பட் இருந்தாலுமே அவங்க மானிட்டரிங்கில் தான் இருக்கணும். ஏன்னா அது அது அதை அப்படிப்பட்ட ஒரு வியாதி அது.
ஏன்னா டெய்லியும் கூட்டிட்டு போய் விடுறாங்க. இப்ப இவங்க ரிலாக்ஸ்டா வந்துட்டு பையன் கூட தானே, ஒரு ஆண் நண்பர் கூட தானே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு இவங்க நினைச்சாலுமே, அங்க ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆயிட்டே போற ஒரு சூழ்நிலை அமையுதுல்ல மேம்.
ஆமாம் ஆமாம், அது கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசு ஆயிடுச்சு, 60 வயசுன்னெலாம் விட முடியல. 70 வயசுல கூட இந்த மாதிரிலாம் நடக்குது. மனைவியை விட்டுட்டு இன்னொரு பெண்ணோட போகிறது, அதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப காமனாக நடந்துட்டு இருக்கு.
அத விட ரொம்ப வந்து ஷாக்கிங்கா இருக்கிறது வந்து அந்த ஏஜ் கேப்ங்கிறது. அந்த விமென்க்கு வந்து 50, 60 வயசு இருக்கும். அது இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு 20 வயசு, 25 வயசு அந்த ஒரு ஏஜ் கேப் வந்துட்டு ஒரு ஏஜ் கேப் அவ்ளோ ஈஸியா அட்ராக்ட் ஆக முடியுமா? அப்படிங்கிறதே வந்து டவுட்ஃபுல்லா தான் இருந்துச்சு. ஆனா அதுவுமே பாசிபிளா இருக்கே.
பாசிபிள். இப்போ என்னென்னா இவங்க வந்து எந்த தப்பு வேணாலும் பண்ணிக்கலாம். மேரிடு விமனோட எந்த தப்பு வேணாலும் இவங்க பண்ணிக்கலாம்.
ம்.
அது வந்து இந்த சின்ன வயசு பசங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது.
கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. அண்ட் அது வந்து ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறனால.
ஆமாம்,
ஸோ சொசைட்டி வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு எஸ்கேப்பிங் ரூட்டையும் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து காட்டி கொடுத்துருது. அண்ட் நெறைய பேர் அத யூஸும் பண்ணிக்கிறாங்க.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. நாம் வந்து உண்மையாக ஒருத்தருக்கு இருக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வரணும். நாம நல்லவங்களா இருந்தால் தான் நம்மளுடைய வாரிசுகளை நல்லவங்களா வளர்க்க முடியும். ஸோ அது வந்து அந்த தெளிவு வந்து நம்ம மக்களுக்கு கண்டிப்பாக வரணும். யார் வேணால் எப்படி வேணால் இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க முடியாது. நான் இப்படி தான் இருப்பேன்.
அத பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்படின்லாம் நீங்க கேட்க முடியாது. நீங்க ஒரு ஆஃபீஸ்க்குள்ள போறீங்களா? அப்போ இப்படி தான் நீங்க ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வரணும். நீங்க டேக் போடாம உங்க ஆஃபீஸ்க்குள்ள போக முடியுமா? முடியாதுல்ல. அப்போ ஒரு சம்பளம் குடுக்குற இடத்துல நீங்க வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு ஒத்து போறீங்க. நீங்க அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு ஒத்து போகல அப்படின்னா, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு அங்க போய் சொல்ல முடியுமா?
வேலை போயிடும்ல மேம்.
ம். அதே தான் வீட்லயும். You lay down a rule and regulation. Follow the rule and regulation. இந்த கட்டமைப்ப நம்ம முன்னோர்கள் நமக்கு பண்ணி குடுத்துருக்காங்க. ஒரு கலாச்சாரம் அப்படிங்கிற பெயர்ல நமக்கு இந்த கட்டமைப்பு பண்ணி குடுத்துருக்காங்க. அதாவது அந்த கட்டமைப்புல ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது. அத வந்து சீர் செய்து கரெக்ட்டா வந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து ஓவர் ஃப்ரீடம் ஆயி கன்னா பின்னான்னு போய்க்கிட்டு இருக்குது. நம்ம கலாச்சாரமே ஒரு கேள்விக்குறியா மாறிக்கிட்டு வருது. So it's high time we start realising all these things and ஒரு ஒரு நமக்குள்ளே ஒரு ஒழுக்கத்த கொண்டு வந்துக்கணும்.
நீங்க சொன்ன மாதிரி தான் மேம். ஃப்ரீடம வந்து இப்ப எல்லாருமே மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. எவ்வளோ நம்ம ஃப்ரீடம் குடுக்குறோமோ, அந்த ஃப்ரீடம வந்து எவ்வளோ ப்ரொடக்டிவா நமக்காக யுட்டிலைஸ் பண்றத தாண்டி, அத இன்னும் பிரேக் பண்ணி, நான் வந்து இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணுவேங்கிற மாதிரி ரொம்ப வந்து ராங்கான பாத்ல நெறைய பேர் போயிட்டுருக்காங்க. நீங்க சொன்ன கேஸ்லயுமே எல்லா கேஸ்லயுமே ஒரு தெளிவு வரும். என்னென்ன மாதிரி நடக்குது, எப்படியெல்லாம் வந்து சொசைட்டில நடக்குதுங்கிற விஷயங்கள் வந்து ஒரு தெளிவு கொண்டு வருது. இப்போ இவ்ளோ ஸ்டோரீஸ் வந்து என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கும், இவ்ளோ நேரம் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
Thank you. Sustain ஆகணும், நம்ம ஒரு சிங்கரா சஸ்டெயின் ஆகணும். What is very important?
இசையில இருக்கிற அவ்வளோ ஒரு ஆசை இருந்துதான் தான் இமோஷன்ஸ் கனெக்ட் ஆகும். I can create an emotion while singing, but அது இல்லை. அந்த பெரிய ஜானகி அம்மா, சுஷீலா அம்மா அவங்கெல்லாம் வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒவ்வொரு வேர்ட்லேயும் ஒரு the joy of the love of being in the art, அதுதான் Academy of Indian Music and Arts அப்படிங்கிற என்னோட குருநாதர் வந்து இசை கலைஞர்கள் அவங்களுக்காகவே அவரோட வீட்டில் குருகுலம் தான். நான் அங்கதான் இருந்து தங்கி பாட்டு கத்துண்டு ஸ்கூலுக்கு போய் அப்புறம் காலேஜுக்கு போய் அதெல்லாம் நான் அவங்க வீட்டில். அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா அப்பா வந்து நான் நர்சரியில் படிக்கும்போதே என்னோட டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி எங்கள் அம்மாட்ட வந்து சொன்னாங்க, இது ரொம்ப நல்லா பாடுறா, காம்படிஷனுக்கு வேணா அனுப்பலாமான்னு. ஸோ எங்கள் அம்மா தான் மொதல் பாட்டு அப்போல்லாம் அவங்களே தான். அண்ட் my அத்தை வேர்ட்ஸ் எல்லாம் எழுதக்கூட தெரியாது. You talking about when I was 4 years old, 5 years old. So அந்த டைமில் எழுதி அதை மெமரைஸ் பண்ண வச்சு அது திருப்பி திருப்பி அப்போ அதுக்கு அதுலேருந்து தான் எனக்கு அந்த ஜானகி பைத்தியம் உருவானதே அந்த பாட்டுகள்லேருந்து தான். Because ரேடியோலெல்லாம் வந்து used to get Malayalam songs.
I come from aristocratic family in Kerala. Such beautiful women. சிரிக்கிறதுக்கே வந்து ஐயோ நான் சத்தமா சிரிச்சிட்டேன் அப்படின்னு சிரிப்பாங்க அவங்க. But the strength, the will power that she had is incomparable. எங்க அம்மாலாம் வந்து ஐயே நீயே போய் சொல்லுவியா, நான் பாடுவேனே, மிச்சவங்கெல்லாம் சொல்லணும் நீ நல்லா பாடுறேன்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு I came from that kind of a world. ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை, அசைக்க முடியாத ட்ரஸ்ட், அசைக்க முடியாத ஹோப், அசைக்க முடியாத ஆசை, விமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். டெஃபினெட்லி அந்த ஒரு will power, அவங்களோட அந்த ஸ்ட்ரென்த்துங்கிறது அவங்க இல்லை. I lost, so I miss them.
உங்களோட ஹீலிங் சாங் என்னது?
ஹீலிங் சாங் நிறைய நிறைய, சினிமா பாட்டுன்னு இல்லை. I am a great fan of Parveen Sultana. என்னோட குருநாதர் வந்து அவர் பேசுறதே ஹீலிங் மாதிரி இருக்கும். சில டைம்ல நம்ம சொல்லுவோம்ல, நம்ம ஏதோ அப்படி நினைக்கிறச்சு அது வந்து ரொம்ப உண்மையா இருந்ததுன்னா அந்த யூனிவர்ஸ் உங்கள்ட்ட பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம்ல அந்த மாதிரி ஆள்காரங்க.
Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at VCare. 5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 HOURS வெற்றி நடை போடுகிறது. உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.